வணக்கம். YBC செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாடு முழுவதும் உற்று நோக்கப்பட்ட ஒரு முக்கிய தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வெளியிட்டுள்ளது. மருத்துவ படிப்புக்கான நுழைவுத் தேர்வான நீட் முதுநிலை தேர்வு தொடர்பாக ஒரு முக்கிய முடிவை உச்சநீதிமன்றம் அறிவித்துள்ளது. நீட் முதுநிலை தேர்வு ஒத்திவைப்பு குறித்த கோரிக்கைகள் மற்றும் தேசிய தேர்வுகள் வாரியத்தின் நிர்வாக காரணங்கள் தொடர்பான வாதங்களுக்கு பிறகு உச்சநீதிமன்றம் இந்த தேர்வை ஆகஸ்ட் 3ஆம் தேதி நடத்த அனுமதி அளித்துள்ளது. இது மருத்துவ படிப்பில் சேர காத்திருக்கும் லட்சக்கணக்கான மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஒரு தெளிவான வழிகாட்டுதலை வழங்கியுள்ளது. இந்த தேர்வை ஒரே ஷிப்டில், அதாவது ஒரே நேரத்தில் நடத்த வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் தனது உத்தரவில் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. முன்னதாக தேசிய தேர்வுகள் வாரியம் நிர்வாக காரணங்களை சுட்டிக்காட்டி தேர்வை ஒத்திவைக்க அனுமதி கோரியிருந்தது. ஆனால் உச்சநீதிமன்றம் நிலைமையின் தீவிரத்தையும் மாணவர்களின் எதிர்காலத்தையும் கருத்தில் கொண்டு விரைந்து ஒரு முடிவை எடுக்க அறிவுறுத்தியுள்ளது. இந்த தீர்ப்பின் மூலம் நீட் முதுநிலை தேர்வுக்கான நிச்சயமற்ற தன்மை நீக்கப்பட்டு மாணவர்கள் தங்களின் இறுதி தயாரிப்புகளை தொடரலாம் என்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த தேர்வு நாட்டின் மருத்துவ கல்வித்துறையில் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இது குறித்த மேலதிக தகவல்கள் வெளியாகும் போது YBC செய்திகள் தொடர்ந்து உங்களுக்கு இதனை அறிவிக்கும்.